மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. 50 ஓவர் மகளிர் உலக கிண்ண போட்டிகள் இப்பொழுது ஆரம்பமாகி இலங்கை மற்றும் இந்தியா நாடுகளில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த போட்டித் தொடரிலே இப்பொழுது ஒவ்வொரு போட்டிகளும் விறுவிறுப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இப்பொழுது 6 போட்டிகள் நிறைவடைந்த நிலையிலே புள்ளிப்பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது இதுவரை நடந்த போட்டிகளின் அடிப்படையில். ஆகவே இந்திய மகளிர் அணி இப்பொழுது இந்த புள்ளிப்பட்டியலில் 2 போட்டிகளில் பங்கேற்ற 2 போட்டிகளிலும் வெற்றி, இலங்கை மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான வெற்றிகளை பதிவு செய்து இப்பொழுது முதலாம் இடத்தை பிடித்திருக்கிறார்கள். 4 புள்ளியோடு 1.515 என இப்பொழுது சராசரி நிகர ஓட்ட அடிப்படையில் முதலாம் இடத்தை பிடித்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆடவர் அணிகளிலே இந்திய அணி உலக அரங்கிலே ஆதிக்கத்தை செலுத்துவது போது இப்பொழுது இந்திய மகளிர் அணியும் ஆதிக்கத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்றைய போட்டியில் பாகிஸ்தான் மகளிர் அணியை வீழ்த்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே இரண்டாம் இடத்தை பொறுத்தவரையில் ஆஸ்திரேலியா மகளிர் அணி 2 போட்டிகள் பங்கேற்று ஒரு போட்டியில் வெற்றி, ஒரு போட்டியில் மழை காரணமாக இலங்கையோடு ஒரு புள்ளி வழங்கப்பட்ட நிலையில் 1.780 என்ற அடிப்படையில் 3 புள்ளிகளோடு இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறது. மூன்றாம் இடத்தை இங்கிலாந்து மகளிர் அணியை பொறுத்தவரையில் ஒரு போட்டியில் பங்கேற்று ஒரு போட்டியில் வெற்றி, 2 புள்ளிகளோடு 3.773 என்ற நிகர அடிப்படையிலே மூன்றாம் இடத்தை பிடித்திருக்கிறது. பங்களாதேஷ் மகளிர் அணியை பொறுத்தவரையில் ஒரு போட்டியில் மாத்திரம் பங்கேற்று ஒரு போட்டியில் வெற்றி, 2 புள்ளிகளோடு சக 1.6323 என்ற நிகர அடிப்படையை ஓட்ட அடிப்படையிலே நான்காம் இடத்தை பிடித்திருக்கிறது. ஆகவே ஐந்தாம் இடத்தில் எமது நாடு இலங்கையை பொறுத்தவரையில் 2 போட்டிகள் பங்கேற்று ஒரு போட்டியில் தோல்வி, ஒரு போட்டி மழையால் கைவிடப்பட்ட நிலையில் ஒரு புள்ளியோடு இப்பொழுது ஐந்தாம் இடத்தை பிடித்திருக்கிறது. ஆகவே பாகிஸ்தான் மகளிர் பொறுத்தவரை 2 போட்டிகள் பங்கேற்று 2 போட்டிகளின் தோல்வி 0 என்ற அடிப்படையிலே இப்பொழுது ஆறாம் இடத்தில் புள்ளிப்பட்டியல் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. நியூசிலாந்து மகளிர் அணியை பொறுத்தவரை ஒரு போட்டியில் பங்கேற்று ஒரு போட்டியில் தோல்வி, 0 புள்ளிகளோடு இப்பொழுது ஏழாம் இடத்தில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே சிறப்பான முறையிலே எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான அணி தென்னாப்பிரிக்கா மகளிர் அணியும் ஒரு போட்டியில் பங்கேற்று தான் பங்கேற்ற ஒரு போட்டியிலே தோல்வி அடைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் காரணமாக அவர்கள் புள்ளிப்பட்டியலிலே 0 பெற்று 8ஆம் இடத்தில் இருக்கிறார்கள். ஆகவே இன்னும் நிறைய போட்டிகள் மீதம் இருக்கின்றன. ஒவ்வொரு அணிகளும் தம்முடைய திறமையை காட்டும் போது முன்னால் பின்னால் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அடுத்தடுத்த போட்டிகளை எந்த அணி ஆதிக்கத்தை செலுத்தப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். உலகக்கிண்ணம் என்பதால் ஒவ்வொரு அணிகளுக்கும் பல போட்டிகள் காத்து கொண்டிருக்கின்றன. இந்த போட்டித் தொடரிலே தமது திறமைகளை காட்டி தமது நாட்டுக்கான கௌரவத்தை பெற்றுக் கொடுத்து இந்த முறை சாம்பியனாகி தம்முடைய திறமை வெளி உலகத்திற்கு காட்டி சிறப்பான வெற்றிகளை பதிவு செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது மகளிர் அணிகளுக்கு. ஆகவே மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.